என் தோழியோட கடைசி ஆசை நிறைவேற்றணுங்கிறதுக்காக அந்த துரைக்கண்ண குழந்தையோட போய் பார்த்தேன். அவர் வெளிநாடு போயிருக்கிறதா சொன்னாங்க. 8-9 மாசம் கழிச்சு திரும்பி வந்தார். அவரை போய் பார்த்து இந்த குழந்தையை ஏத்துக்க சொல்லி கேட்டு.
என்ன துணிச்சல் இருந்தா ஏதோ ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து ஏன் குழந்தைன்னு சொல்லுவேன்.
இரக்கமில்லாம பேசாதீங்க. இது உங்களுக்கு பிறந்த குழந்தைதான்.
நான் பெத்த குழந்தையா? எவனோ பெத்த குழந்தைக்கு ஏன் இன்சியல் போட பாக்குற? என்ன விளையாடுறிய?
விளையாடல. இந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி ஊர் உலகத்துல உன்னோட குழந்தை தானே நிரூபிக்கிற பாரு.
மிரட்டுறியா?
மிரட்டுறது என்ன? இந்த குழந்தை உன்னதுதானே மீட்டிங் போட்டே சொல்லுவேன்.
நீயும் குழந்தையும் உயிரோட இருந்தா தானே மீட்டிங் போட்டு சொல்லுவேன். டேய் ஓ.
மறுபடியும் போய் நான் அந்த இடத்துல குழந்தையை தேடினேன். குழந்தைய யாரோ ஒரு ரிக்ஷாக்காரன் எடுத்துட்டு போனதா சொன்னாங்க. குழந்தையை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கும் போதுதான் உங்களை நான் கோயில்ல சந்திச்சேன். இந்த குழந்தைக்காக தான் உங்களோட நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு உங்களை விட பாதுகாப்பானவர் வேற யாருமே இருக்க முடியாதுன்னு தான் இங்கேயே தங்கினேன்.
இப்படி ஒரு நயவஞ்சகனையா நான் பெரிய மனுஷனா ஏத்துக்கிட்டேன். இப்படி ஒரு அயோக்கியனையா நான் ஜனங்க கிட்ட பழக விட்டேன். இவனுக்கா என் உழைப்பு பூரா வீணாக்குனேன். இப்பவே போறேன், இந்த குழந்தைக்கு அவன் அப்பன்னு ஒத்துக்க வைக்கிறேன்.
துரைக்கண்ணு, துரைக்கண்ணு, துரைக்கண்ணு.
ஏய், என்னடா மரியாதை இல்லாம முழு பெயரை சொல்ற அளவுக்கு ஆளாயிட்டியா?
உனக்கு மரியாதையா? உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம, உன் உண்மையான உருவம் என்னன்னு புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் என் வாழ்க்கையவே உனக்காக வீணாக்கிட்டேன். இன்னைக்கு தான் உன்னை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், விஷயம் என்ன நறுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு போ. இது ஒண்ணும் சேரி இல்ல, நீ சத்தம் போட்டு பேசுறதுக்கு. இது பங்களா ஏரியா.
இந்த மாதிரி பங்களாவில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லையும் எங்களை மாதிரி ஏழைகளோட உழைப்பு இருக்கு, அதை மறந்துடாத.
Shut up. பாயிண்ட்டுக்கு வா மேன்.
நீ என் வீட்டுக்கு வந்தப்போ சாரதாவை பார்த்து முடிச்ச முழி எதுக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா உளர்ற?
உளரல, உண்மையத்தான் சொல்றேன். நான் வளர்க்கிற குழந்தை சாரதாவோட சிநேகிதி வசந்திக்கு உனக்கும் பிறந்தது. மரியாதை அந்த குழந்தைய ஏத்துக்க.
எவனுக்கோ பிறந்த குழந்தைய என்ன ஏன்டா ஏத்துக்க சொல்ற?
எவனுக்கோ பிறக்கல, உனக்கு பிறந்ததுதான். நீ வசந்திக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணதுல இருந்து அவ குழந்தைய கொல்ல முயற்சி பண்ண வரைக்கும் எல்லாத்தையும் சாரதா என்கிட்ட சொல்லிட்டான். மரியாதையா அந்த குழந்தைக்கு தகப்பனுங்கிற அந்தஸ்தை கொடு.
கொடுக்கலன்னா?
குடுக்க வைப்பேன்.
<laughs> முடிஞ்சா செய், இப்ப போயிடு, இல்லன்னா போனாமாயிடுவ.
அதுக்கு முன்னால அந்த குழந்தைய மக்கள் மத்தியில ஒண்ணுதான் ஏத்துக்க வைக்கல, நான் மாறி இல்ல.
சவாரி இருந்தாதான் ரிக்ஷா ஓட்ட முடியும்.
ரிக்ஷா ஓட்ட சவாரி வேணுங்கிற.
சவாரி இல்லாம ரிக்ஷா ஓட்ட முடியாதுன்னு சொல்றேன்.
அதானே
என்ன சொல்ல வந்தேன்னா,
ஏப்பா, நீங்க எல்லாரும் இங்கே பர்மனண்டா உள்ளவங்களா?
இல்லைங்க, ராத்திரி ஆனா அவங்க உங்க வீடுகளுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போகாம இங்கே குடித்தனம் பண்ண முடியும்? நீங்க எல்லாரும் இந்த ஸ்டாண்ட்லயே உள்ளவங்களான்னு கேட்டேன்.
எதுக்கு சார் கேக்குறீங்க?
இந்த ரிக்ஷா மாறி ஒருத்தர் இருக்கானாமே, அவனை பார்க்கணும்.
என்ன சார், அவன் பேர்ல எதனாவது சம்மன் வந்துக்குதா?
இல்லைன்னா வக்கீல் வந்து நம்ம கையில கேப்பாரா?
அதானே பார்த்தேன், அவன் சும்மா இருந்தாலும் அவன் வாய் சும்மா இருக்காதே.
கரெக்ட் பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. அவனுக்கு செம சொத்து வந்திருக்கு.
சொத்தா?
ஆமாப்பா.
அது வர நீங்க கேட்ட மாதிரி.
ஏப்பா, நீதான் மாறிய?
ஆமா. ஏன் சார்?
கொஞ்ச நாளைக்கு முன்ன நீ ஒரு குழந்தைய கண்டெடுத்தியா?
அனாதையா கிடந்தது, நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த குழந்தைக்கு சொந்தம்னு யாராவது வந்தா கூட நான் விசாரிக்காம கொடுக்க மாட்டேங்க.
நல்லா விசாரிச்சுக்கோ. ஆனா இப்போ உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்திருக்கு.
அதிர்ஷ்டமா? எனக்கா? என்னங்க?
சொல்றேன். சிங்கப்பூர்ல அந்த குழந்தையோட தாத்தா இருந்தாரு, இப்ப செத்துட்டாரு. ஏகப்பட்ட சொத்து, எல்லாத்துக்கும் அந்த குழந்தை தான் வாரிசு. அது குழந்தையா இருக்கிறபடினால அந்த சொத்து உரிமை கார்டியனுக்கு, அதாவது அதை காப்பாத்துறவனுக்கு.
நான் தாங்க காப்பாத்திட்டு இருக்கேன்.
அப்படியா? அப்ப சொத்து உனக்கு தான் சேரணும். அந்த உயில் எங்கிட்ட தான் இருக்கு. அது விஷயமா அவங்க கூட கொஞ்சம் பேசணும். நீ என் வீட்டுக்கு வர்றியா?
வர்றேங்க.
வா.
டேய், பாத்தீங்களா? சிங்கப்பூர் ஏகப்பட்ட சொத்து.
மாறி ரிக்ஷா
அதை விட்டுக்கடாசே.
நான் வச்சுக்கிறேன்.
ஏறிக்கப்பா.
சார், அன்னைக்கு என்ன நடிக்க கூப்பிட்டீங்க, இன்னைக்கு எனக்காக நீங்க நடிக்க வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. நீ ஒரு குழந்தைக்காக இதெல்லாம் செய்யற, அதுக்கு நான் உதவி பண்றேன். இது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்ன கேளு, நான் செய்யறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
நீ கவலையே படாத, கண்டதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத. பிரமாதமான இடம், 10 ஏக்கர் நிலம் பாக்கு தோப்போட மாப்பிள்ளை பிடிச்சிருக்கிறேன்.
மாமா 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 மாமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன
மாறி குழந்தை வச்சுக்கிறானே, அது அவன் குழந்தை இல்ல, அந்த பொம்பளை பிறந்த குழந்தை இல்ல.
என்னது, அவங்க குழந்தை இல்லையா? ஏண்டா அன்னைக்கு நீ தானே அழுத்தி சொன்ன அவங்க குழந்தைன்னு?
நான் மட்டுமா சொல்லி, நான் ஊர்ல எல்லாம் சோமாரி தான் சொன்னானுங்க. மாமா, அந்த குழந்தை பெரிய பணக்கார குழந்தையான்.
ஆம்பளை குழந்தை பொட்டை குழந்தை பார்த்திருக்கிறேன், அது என்னடா பணக்கார குழந்தை?
அட நீ ஒண்ணு மாமா, சிங்கப்பூர்ல கடலுக்கு அந்த பக்கம் சிங்கப்பூர், அங்க குழந்தையோட தாய் வழி தாத்தா லட்ச லட்சமா சொத்தை குழந்தை மேல எழுதி வச்சுட்டு செத்துட்டாராம். ஒரு வக்கீல் வந்து சொல்றாரு, அந்த குழந்தைய யார் வளர்க்குறாங்களோ அந்த கார்டியனுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் சேரும்னு. நம்ம மாறி இல்ல, மாறிய கூட இட்டு போட்டாரு அந்த வக்கீலு. மாமா, அந்த சொத்தெல்லாம் மாறிக்கு தான் சேரப்போகுது.
எனக்கு அப்பவே தெரியும்டா, அவனுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு.
மாமா புரியாம பேசாத. யாருக்கோ கிடைக்க வேண்டிய சொத்து இந்த அனாதை பையில கிடைக்கிறதா? விடக்கூடாது. ஊரை விட்டு பொழைக்க வந்த பையன் இதெல்லாம் அள்ளி போடுறதா? மாமா, அது நம்ம ஊரு குழந்தை, நம்ம ஊரு குப்பை தொட்டி,
ஏ குப்பை தொட்டி, ஊரார் சொத்துக்கு ஆசைப்படுறது உன்னோடவே இருக்கட்டும். உன் பேச்ச கட்டினா அந்த புள்ளைய தப்பா வேற பேசு. இனி அவனை பத்தி ஏதாவது பேசினா உன்னை கொன்னே போடுவேன். போடா வெளியே, போடா வெளியே.
அப்பா, நான் அவரை தப்பா நினைச்சிட்டேன்ப்பா. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நீ கவலையே படாதம்மா, மாறி என் புள்ள மாறி. நானே நேர்ல போய் பேசி சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்ப அந்த மாதிரி கோடிக்கணக்கான சொத்துக்களை அடைய போறானா?
அது நடக்க விடக்கூடாதுங்க.
நீ சொல்லக்கூடாது. நான் யாரு, என்னுடைய அந்தஸ்து என்ன, என் செல்வாக்கு என்ன, அந்த குழந்தையும் அதனுடைய சொத்தையும் எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். என்ன,
அந்த குழந்தை உங்களுது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சார்.
நாங்க தேவைன்னா அணைச்சுக்குவோம், தேவையில்லைன்னா அனுப்பிச்சிருவோம். ஆமா, உனக்கு ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு அக்கறை?
அஞ்சல எனக்கு கிடைக்கல, அவனுக்கு கிடைக்கூடாது சார். அவன் கோடீஸ்வரனா வசதியா வாழக்கூடாது சார்.
<laughs> உங்ககிட்ட இருக்கிற இந்த குணம் இருக்கே, it is fantastic. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கே அந்த குழந்தைய சொத்துக்காக என்னது நான் ஏத்துக்க போறேன்.
செய்யறத சீக்கிரமா செய் சார். எங்க ஏரியாவில ஏற்கனவே உனக்கு கெட்ட பேரு, ஊர் பூரா அவன் பக்கம். பணம் வந்துச்சுன்னா கேட்கணுமா? சேரி கும்பல அவனுக்கு ஆர்த்தி எடுக்கும் சார்.
மாறி என்ன மன்னிச்சிரு.
இந்த கண்ணீருக்கு என்ன கதைன்னு எனக்கு தெரியலையே.
இல்லப்பா, இது உண்மையான கண்ணீர். இந்த கண்ணீருக்கு முன்னால நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். என் வீட்டுல எந்த பக்கம் பார்த்தாலும் என் குழந்தை செல்வம் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கு. அதனாலதான்ப்பா இங்க வந்தேன்.
எல்லா செல்வத்தை விட குழந்தை செல்வம் தான் முக்கியம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இங்க வந்து தயவு செய்து என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துருப்பேன்.
உடையவன் கேக்குறான், கேட்டா குத்துற வேண்டியதானே.
இதே உடையவன் அன்னைக்கு இந்த உடைமை வேணான்ட்டான்டா. இன்னைக்கு சொத்து வந்ததுக்கு அப்புறம் கேட்டா என்ன கதை? ஏதாவது தில்லு முல்லா?
ஏன் நீ தில்லுமுள்ளு பண்ணல?
அடச்சி, சொத்து இல்லாம நடு ரோட்ல இந்த குழந்தை கிடந்தப்ப எடுத்து வளர்த்தவன்டா. சொத்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க.
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா. எனக்கு எதுவுமே வேணாம், என் குழந்தை மட்டும் கிடைச்சா போதும். பிளீஸ் குழந்தைய கொடுத்துரு மாதிரி.
மாறி, அவரு ரொம்ப பாசத்தோட அழறாரு, குழந்தைய கொடுத்துருப்பா.
கொடுக்க சொல்றீங்களா?
ஆமா.
இந்த குழந்தைய கொடுத்துடலாமா? நல்லா பார்த்து சொல்லுங்க, குழந்தைய கொடுத்துடலாமா? நான் கொடுக்க மாட்டேன். எந்த மேடை இவங்க நம்புறாங்களோ அதே மேடை மேல ஏறி இந்த குழந்தை என்னதான் ஏத்துக்கிட்டா நான் கொடுக்குறேன்.
இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த குழந்தை, இந்த மழலை செல்வம் என்னுடையதான்னு உங்க எல்லார் முன்னாடியே ஏத்துக்கிறேன். இப்படி நான் ஏத்துக்கிறதுனால என் மனைவிக்கு செஞ்ச பாவத்திலிருந்து பரிகாரம் தேடிக்கிறேன். மாறி சோதனை செய்யாம என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துரு.
வேணாம் சார், இன்னைக்கு நாள் நல்லா இல்ல. நாளைக்கு இந்த குழந்தை, குழந்தைக்கு உண்டான சொத்து, அதுக்குண்டான தஸ்தாவேஜ் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன்.
தஸ்தாவேஜ் முக்கியம் இல்லப்பா, என் குழந்தை தான் எனக்கு முக்கியம். அதை கொடுத்துரு மாறி.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.